ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது மாங்கனி திருவிழாவை பற்றிய சிறப்பு பதிவு. மாங்கனி திருவிழா ஒவ்வொரு வருஷமுமே ஆனி மாதத்து பௌர்ணமி தினத்துல காரைக்கால்ல வி விமரிசையாக கொண்டாடப்படுகின்ற ஒரு திருவிழா அப்படின்னு சொல்லணும். இந்த மாங்கனி திருவிழா எதற்காக நடத்தப்படுது அப்படிங்கிற காரணம் கேட்டீங்க அப்படின்னா, எம்பெருமான் சிவபெருமான் மீது கொண்டிருக்கின்ற அதீத பக்தியை யாரு? காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் எம்பெருமான் சிவபெருமான் மீது கொண்டிருக்கின்ற அதீத பக்தியை இந்த வெளி உலகிற்கு காட்டுவதற்காகத்தான் எம்பெருமான் சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தி இந்த மாங்கனி திருவிழாவையே நமக்காக கொடுத்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாங்கனி திருவிழால என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா, எம்பெருமான் சிவபெருமான் இந்த ஆனி மாதத்து பௌர்ணமியில பிக்ஷாடரனாக வீதியிலே வலம் வருவார். நிறைய மக்கள் எல்லாம் மேலிருந்து மேலிருந்து மாங்கனிகளை வந்து எம்பெருமான் சிவபெருமான் மேல வீசுவாங்க. கீழே இருக்கிற நிறைய பேர் வந்து தன்னுடைய முந்தானையில வந்து இந்த மாங்கனிகளை பிடிச்சு அந்த மாங்கனியை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்டாங்க அப்படின்னா, குழந்தை வரம் இல்லாதவர்கள் அந்த மாங்கனியை தன்னுடைய முந்தானையில ஏந்திக்கிட்டு போய் சாப்பிட்டாங்கன்னா அவர்களுக்கு குழந்தை வரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். இந்த மாங்கனி திருவிழா காரைக்கால்ல, காரைக்கால் அம்மையார் பிறந்த ஊரான காரைக்கால்ல அவருக்கென்று இருக்கின்ற தனி ஆலயத்திலேயே மிக விமரிசையாக நடைபெறுகின்றது. காரைக்கால் அம்மையார் தான் அங்க மூலவராகவும் இருக்கின்றார். காரைக்கால் அம்மையாரினுடைய சரித்திரம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். நம்ம முந்தைய பதிவுகளையும் கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் சுருக்கமா பதிவு பண்ணணும் அப்படின்னா, காரைக்கால் அம்மையார் மிக அதீதமான சிவபக்தி கொண்ட ஒரு பெண். அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலேயே பெண் நாயன்மார் யாரு அப்படின்னா காரைக்கால் அம்மையார் தான். இந்த காரைக்கால் அம்மையாரினுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டா புனிதவதிங்கிறது தான் அவருடைய பேர். அவருடைய தந்தையார் பெயர் தனதத்தன். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய வணிகர். பெண் பிள்ளைய நம்ம அழகா செல்லமா ஒரு அறிவா நல்ல ஒரு குணத்தோட பண்பா வந்து வளர்த்திருக்கார். அதே போலதான் காரைக்கால் அம்மையாரும் மிக மிக நல்ல பெண்ணாக வளர்ந்தவர். அவருக்கு பருவ வயது வந்துருச்சு, திருமணம் பண்ணி கொடுக்கணும் இல்லையா? பக்கத்துல நாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு பரமதத்தன்கிற ஒரு வியாபாரிக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. அவர்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மிக மிக சுமூகமாகத்தான் போய் கொண்டிருக்கிறது. பரமதத்தன் ஒன்றும் புனிதவதியாருக்கு இணையான ஒரு பக்தி கொண்டவர் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா அவர் வந்து சொல் இன்னும் சொல்ல போனா அவர் வந்து பக்தி அப்படிங்கிறதையே வந்து ஒரு ஒரு சிக மிகச் சரியாக அதை புரிந்து கொள்ளாதவர் அப்படின்னு சொல்லலாம். எதையுமே வந்து ஒரு நம்பாதவர் அப்படின்னு சொல்லலாம். எதையுமே சாட்சி இருந்தா தான் நம்புற மனிதர்களும் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அந்த வகையை சார்ந்தவர் அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். ஆனாலும் தன்னுடைய மனைவியினுடைய பக்திக்கு அவர் எப்பவுமே குறுக்கு நிற்க மாட்டார். உனக்கு இஷ்டம்னா நீ தாராளமா வழிபாடு பண்ணிக்கலாம், அதுல நான் எந்த குறுக்கீடும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுல அவர் தெளிவா இருப்பார்.
அதே போலதான் அவர்களுடைய திருமண வாழ்க்கை சுமூகமாக சென்று கொண்டிருக்கின்றது. பரமதத்தன் வந்து வியாபாரம் பண்றவர். அவர் வந்து நகை வியாபாரி. அவருடைய தினமுமே அவர் தனியா கடை இருக்கு. அவர் தினமுமே கடைக்கு போய் வியாபாரம் பண்ணிட்டு வாழ்க்கை ரொம்ப நல்லாவே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாள் பரமதத்தன் கடையில இருக்கும் பொழுது பரமதத்தனுடைய பால்ய சிநேகிதர் அவரை பார்க்கறதுக்காக வர்றார். வர்றவங்க சும்மா வருவாங்களா? நாமளே யாராவது யாராவது வீட்டுக்கு நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா சும்மா போக மாட்டோமே, ஏதாவது நம்மளால முடிஞ்சது வாங்கிட்டு போவோம். அதே போலதான் ஆஹ் பரமதத்தனுடைய சிநேகிதரும் வந்து அவருடைய தோட்டத்திலே விளைந்த மரத்திலே விளைந்த ரெண்டு மாங்கனிகளை கொண்டு வந்து பரமதத்தனுக்கு கொடுக்கிறார். பரமதத்தன் என்ன பண்றார், இதை நான் இப்படியே இங்கேயே வச்சிருந்தேன் அப்படின்னா நான் வந்து வேலை ஈடுபாடுல நான் அதை வந்து மறந்துடுவேன். அதனால உடனே வேலையாளை கூப்பிட்டு இதை இப்பொழுதே வந்து நீ போய் அம்மையார்கிட்ட புனிதவதி கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருப்பா வீட்டுக்கு போய் அப்படின்னு சொல்லிட்டு வேலையாள் கிட்ட சொல்லி கொடுத்து விட்டுறார். புனிதவதியாரும் அதை வாங்கி வச்சிடுறாங்க. அடுத்ததா மதிய உணவுக்கு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பாடு வந்து ஆக்கிட்டாங்க. புனிதவதியாருக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு பழக்கம், யாராவது ஒரு சிவனடியார் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த அடியவருக்கு அமுது படைச்சிட்டு சாப்பிடுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப இஷ்டம். சிவனடியார்களுக்கு சேவை பண்றதுங்கிறதும் அவங்களுக்கு ரொம்பவே இஷ்டம். சிவபெருமான் வந்து தன்னுடைய திருவிளையாடலை இங்கதான் ஆரம்பிக்கின்றார். தன்னுடைய திருவிளையாடலை தொடங்கணும் இல்லையா? சும்மா விடுவாரா தன்னுடைய பக்தரை? அவருடைய பக்தியை உலகுக்கு காட்டணுமே, அதனால ஆரம்பிச்சிட்டார். இங்கேயும் மாங்கனியை வச்சுதான் ஆரம்பிச்சிருக்கார். கனியினால பிரச்சனை கொடுக்கறதே இந்த எம்பெருமானுக்கு வழக்கமா போச்சு இல்லையா? முதல்ல கனியை வந்து அஹ் கொடுத்து எம்பெருமான் முருகப்பெருமான் கிட்ட சண்டை வந்துருச்சு. அவர் கோவிச்சுக்கிட்டு ஆண்டியா போயிட்டார். இப்ப அதே கனியை வச்சு காரைக்கால் அம்மையார சோதனை பண்றதுக்காக வந்துட்டார். தாயார் புனிதவதி தாயார் வந்து வீட்டுல இருக்காங்க. பவதி பிக்ஷாந்தேகின்னு வந்து பிக்ஷை கேட்கிறார் எம்பெருமான் சிவபெருமான் சிவனடியாராக வந்து கேட்கிறார். உடனே ஆஹா அடியாரினுடைய சத்தம் கேட்குதுன்னு வேகமா வெளியில ஓடி வந்து அடியாரை வணங்கி வாங்கன்னு வரவேற்று, அப்பெல்லாம் வந்து நிறைய திண்ணைகளோட தான் வீடுகள் அப்படிங்கிறது இருக்கும். வெளியிலேயே திண்ணைகள் வந்து நல்லா பெருசா இருக்கும். வர்ற வர்ற போற வழிபோக்கர்கள்லாம் வந்து தங்கி ஒரு ஓய்வெடுத்துட்டு போற அளவுக்கு நல்ல பெரிய திண்ணையா தான் வச்சு கட்டியிருப்பாங்க. உடனே கூப்பிட்டு வரவேற்று திண்ணையில அமர வச்சு உடனே அவருக்கு அமுது படைக்கிறதுக்காக எல்லாம் தயார் பண்றாங்க. இலை போட்டு சாப்பாடு மட்டும்தான் தயாராயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சுட்டு தயிர் ஊத்துறாங்க. தயிர் ஊத்தி தயிர் அன்னமா அவருக்கு கொடுக்குறாங்க. தயிர் அன்னம் மட்டும் படைச்சிருக்கிறோமே, வேற என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போதுதான் அவங்களுக்கு ஞாபகம் வருது, தன்னுடைய கணவரை வந்து அலுவலகத்துல இருந்து, அதாவது அவருடைய கடையில இருந்து கொடுத்து விட்டு இருந்தாரே ரெண்டு மாங்கனி, அதுல இருந்து ஒரு மாங்கனியை வைக்கலான்னு மாங்கனியை வேகமா உள்ள ஓடி போய் மாங்கனியை எடுத்துட்டு வந்து சிவனடியாருக்கு படைக்கின்றார். சிவனடியாரும் அமுது போல இருக்குதம்மா உன்னுடைய அன்னம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாங்கனியை வச்சு தயிர் அன்னத்தை சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அழகா சந்தோஷமா மன நிறைவோட வாழ்த்திட்டு போறார். இதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது அப்படிங்கிறது அவருக்கு எப்படி தெரியும்? சரின்னு சொல்லிட்டு அடியாரை வணங்கிட்டு இவரும் அடுத்த வேலையை பார்க்க போயிடுறாரு. அடுத்த மதியானத்துக்கு உணவு தயார் பண்ணணும் இல்லையா? உணவு தயார் பண்ணிட்டாரு. பரமதத்தனும் கடையில இருந்து மதிய உணவிற்காக வந்து விட்டார் வீட்டுக்கு. வந்த உடனே இவர் வந்து இந்த சிவனடியார் வந்த நிகழ்வை சொல்வதற்கு முன்பாகவே பரமதத்தன் எனக்கு இன்னைக்கு ரொம்ப பசியா இருக்கு, சாப்பாடு போடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே உடனே இவருக்கு சாப்பாடு பரிமாறுறதுக்காக அவர் தயாராயிடுறாரு. இலையை வச்சு எல்லாம் சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க, அறுசுவை உணவுகளோட பரிமாறுறாங்க. அப்ப சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் பரமதத்தனுக்கே ஞாபகம் வருது, நான் ரெண்டு மாங்கனி கொடுத்து விட்டேனே அதை எடுத்துட்டு வான்னு சொல்றாரு. உடனே ஒரு மாங்கனியை எடுத்துக்கொண்டு வந்து வைக்கிறார். பரமதத்தன் அந்த மாங்கனியை வச்சு சாப்பிடுறாரு. சாப்பிட்டு, அடடா இந்த கனி ரொம்ப சுவையா இருக்கே, இன்னொரு மாங்கனி இருக்குமே அதையும் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிடுறாரு. அடடா எப்பொழுதுமே அப்படி கேட்க மாட்டாரே, ரெண்டு இருந்ததுன்னா ஒண்ணு சாப்பிட்டுட்டு ஒண்ணு நமக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு விட்டுருவாரே அப்படின்னு நினைச்சு நம்ம எதையுமே வந்த உடனே நம்ம இந்த நிகழ்வையும் சொல்லாம விட்டுட்டோமே, இப்ப என்ன பண்றது, இப்போ சொன்னா நம்மளை தப்பா நினைச்சுக்குவாரோ, ஏன் நம்ம வந்த உடனே சொல்லலன்னு நம்ம மேல கோவப்பட்டுருவாரோ அப்படின்னு நினைச்சு பயந்துகிட்டு என்னடா பண்றதுன்னு அப்படியே தவிச்சு போய் வேகமா பூஜை அறைக்கு ஓடுறாங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு கதி யாரு அப்படின்னா எம்பெருமான் சிவபெருமான். வேகமா பூஜை அறைக்கு போய் எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட, அப்பனே சிவபெருமானே, இப்படி ஒரு சோதனையை எனக்கு கொடுத்துட்டியே, இப்படி அவரை இன்னொரு பழத்தையும் கொடுன்னு கேட்பாருன்னு நான் நினைக்கவே இல்லையே, நான் அந்த பழத்தை வந்து சிவனடியாருக்கு படைச்சிட்டனே, நான் இப்ப என்ன பண்ணுவேன், எங்க போவேன்னு சொல்லிட்டு கையேந்தி அவர்கிட்ட கண்ணீர் மல்கி வேண்டார். அவர் ரெண்டு கையை நீட்டிருக்காரா இல்லையோ, அதுல வந்து ஒரு மாம்பழம் வந்து விழுந்துருச்சு. உடனே புனிதவதிக்கு ஒரே சந்தோஷம். தினமுமே அத்தனை நிகழ்வுகளையுமே சொல்லி வழிபாடு பண்றவர் புனிதவதியார். இப்படி நம்ம கேட்ட உடனே நமக்கு வந்து பழத்தை கொடுத்துட்டாரே அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல வேகமா போறார். போய் கணவனாருக்கு அந்த இன்னொரு மாம்பழத்தையும் படைக்கிறார். கணவனார் பரமதத்தன் என்ன பண்றாரு, அதை சாப்பிட்டு பார்த்துட்டு, ஆஹா இந்த கனி நான் இதற்கு முன்னாடி சாப்பிட்ட கனியை விட மிக மிக சுவையாக இருக்கின்றதே, என்னவோ எனக்கு இது ரொம்ப பெரிய ஒரு அமிர்தம் போன்ற சுவையை எனக்கு தருது, அது எப்படி ஒரே மரத்துல விளைஞ்ச ரெண்டு கனியும் இப்படி சுவையில இவ்வளவு மாறுபட்டதா இருக்குமா புனிதவதி அப்படின்னு சொல்லிட்டு புனிதவதி கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்போதான் புனிதவதியார் நடந்ததெல்லாம் சொல்றார். இந்த மாதிரி ஆயிருச்சுங்க, சிவனடியார் வந்தாரு, நான் ஒரு பழத்தை வந்து படைச்சிட்டேன் அவருக்கு, நீங்க இப்படி திருப்பி கேட்ட உடனே என் மேல கோவப்பட்டுருவீங்களோன்னு நினைச்சு நான் வேகமா பெருமான் கிட்ட போய் வேண்டிக்கிட்டேன், இந்த மாதிரி ஒரு மாங்கனியை எனக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கணவனார்கிட்ட சொன்ன உடனே, கணவனாரு தான் எதையும் நேரடியா பார்க்காம சாட்சி இல்லாம எதையுமே நம்புற நம் ஆள் இல்லையே, நம்ப மாட்டாரு. அதனால அவர் என்ன பண்றார், என்ன புனிதவதி நீ இந்த மாதிரி வந்து நான் நான் ரொம்ப ரொம்ப பக்தி வாய்ந்தவள், சிவபெருமான் எனக்கு பிடிக்கும்னு நீ சாதாரணமா என்கிட்ட சொன்னா கூட நம்புவேன், அதுக்காக நீ இப்படி சொல்லலாமா அப்படின்னு கேலியா அவரை கேட்கிறார். உடனே இவர் இது உண்மைதான்னு இவர் அடிச்சு சொல்ல, சரி அப்படின்னா நீ ஒண்ணு பண்ணு, இப்ப ரெண்டாவது மாங்கனி நீ பெருமான் கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தது உண்மையா இருந்தா இன்னொரு கனியையும் நீ சிவபெருமான் கிட்ட போய் கேளு, அப்படி கேட்டு இன்னொரு கனியையும் எனக்கு என்னுடைய கண் முன்னாலே வரவழைத்து காட்டுன்னு சொல்லிட்டார். உடனே அவங்க வேகமா வந்து பெருமானை நோக்கி ஓடுறாங்க, பூஜை அறையை நோக்கி ஓடுறாங்க. மறுபடியும் பெருமான் கிட்ட சொல்றாங்க, பெருமானே, என்னைய சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, நீ இருக்கியா இல்லையாங்கிற ஒரு சந்தேகத்தையே கிளப்பிருச்சு இந்த சண்டை. அதனால வந்து நீ வந்து எனக்கு உதவி பண்ணித்தான் ஆகணும்னு கண்ணீர் மல்க மறுபடியும் வேண்டாங்க, அழுது புலம்புறாங்க. இதை வந்து பரமதத்தன் வந்து வெளியில இருந்து பார்த்துட்டு தான் இருக்கார். இவர் வேண்டதையும் பாக்குறாரு, அழுகிறத அழுது புலம்புறதையும் பாக்குறாரு. கையேந்தி வேண்டி மனசார மனமுருகி வேண்டி நிற்கும் பொழுது மறுபடியும் ஒரு மாங்கனி கையிலே வருகின்றது. பார்த்த உடனே மனுஷன் ரொம்ப ஆடி போயிட்டார், அதிர்ச்சி ஆயிட்டார். வேகமா ஓடி வந்து இவங்க சாதாரணமா வேகமா ஓடி வந்து இந்தாங்க இன்னொரு கனி பெருமான் கொடுத்துட்டாருன்னு சொல்லி சாதாரணமா கொடுக்குறாங்க. இவருக்கா விட விடன்னு நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இவ வந்து ஒரு சாதாரண பெண்மணி கிடையாது, தெய்வ பெண்மணி, இவ கூட நம்ம குடும்பம் நடத்தணுமா, அந்த தகுதி நமக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவருடைய மனசுல வந்துருச்சு. உடனே வந்து அப்ப கிளம்பினவர் தான் வீட்டை விட்டு கிளம்பி பாண்டிய நாட்டுக்கு போயிடுறாரு. பாண்டிய நாட்டுக்கு போய் அங்க எப்பொழுதும் போல அவருடைய திறமையினாலே இந்த மாதிரி வியாபாரம் பண்ணி அங்க ஒரு பெண்மணிய கல்யாணம் பண்ணி குழந்தையும் ஆயிடுது அவருக்கு. தான் தனக்கு பிறந்த அந்த குழந்தைக்கு கூட புனிதவதின்னு தான் பேர் வைக்கிறார். அவருக்கு வந்து தன்னுடைய மனைவி புனிதவதியார் மேல எந்த ஒரு கோபமும் கிடையாது. மாறாக அவருடைய பக்தியை நினைத்து வந்து அவ்வளவு பெருமை. ஆனா அவ்வளவு உயர்ந்த பெண்மணியை வந்து நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வாழ வைக்க முடியுமா, குடும்பம் நடத்தி அவரு கூட வாழ முடியுமாங்கிற ஒரு அஹ் தன்னுடைய ஆற்றாமையை நினைத்து தான் அவர் வெளியில வந்துட்டார் இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம தகுதி இல்லை அப்படிங்கிறதும் தான் அவருடைய காரணம். அதனால தன்னுடைய குழந்தைக்கும் புனிதவதின்னு தான் பேர் வச்சிருக்காரு. இந்த விஷயம் வந்து இந்த காரைக்கால்ல வந்து புனிதவதியார் இங்க அழுது புலம்பிட்டு இருக்கிறாங்க, தன்னுடைய கணவரை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு தேடி அவங்க ஓஞ்சு போயிட்டாங்க. இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, கணவர் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஓஞ்சு அழுது புலம்பிட்டு இருக்காங்க. இந்த இவங்களுக்கு வந்து தெரிய வருது. அப்படி தெரிய வந்த உடனே இவங்க வேகமா போறாங்க, அவரை பாக்குறதுக்காக குடும்பத்தோட கிளம்பி போறாங்க. போய் பாக்குறாங்க. போய் பார்த்த உடனே பரமதத்தன் என்ன பண்றாரு, வந்து பார்த்த உடனேவே அத்தனை நிகழ்வுகளையும் குடும்பத்தார்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு ஆசிர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு புனிதவதியாருடைய காலிலே விழுந்து ஆசிர்வாதம் வாங்குறதுக்கு போயிடுறாரு. தன்னுடைய குடும்பத்தாரையும் தன்னுடைய மனைவி மகளையுமே வந்து காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்க வைக்கிறார். இப்படி க கணவர் வந்து காலில் வந்து விழுந்த உடனே துடிச்சு போயிடுறாங்க புனிதவதியார். உடனே பெருமான் கிட்ட ஓடி, இப்படி என்னுடைய கணவனையே என்னோட காலில் விழ வைக்கிற அளவுக்கு இப்படி என்னை சோதனை பண்ணிட்டியே, இப்படி கணவனும் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டார், அதனால இனிமே வந்து இந்த தசைப்பொதி நிறைந்த இந்த அழகு திருமேனி அப்படிங்கிறது வந்து எனக்கு வேண்டாம், என்னுடைய உருவை வந்து பேய் ரூபமாக மாற்றிவிடு, இனிமே வந்து நான் உன்னைய பாடி பணியிறது தான் என்னுடைய ஒரு நோக்கமே அதுதான். இனிமே எனக்கு வேற எந்த கதியும் வேண்டாம், நான் உன்னை பாடி பணியணும், நான் பாடணும், நீ திருநடனம் ஆடணும், அந்த காட்சியை தரிசனம் பண்ணிட்டு உன்னுடைய காலடிக்கு கீழேயே நான் இருக்கணும்னு வேண்டார். உடனே அவர்களுடைய ரூபம் அப்படிங்கிறது அந்த அழகு எல்லாம் போய், பேய் ரூபம் அப்படின்னா பேய் கிடையாது, அந்த அழகு ரூபம் போய் அழகில்லாத ஒரு ரூபமாக மாறி நிற்கிறார். இதையெல்லாம் கண்ணார நேரடியா பாக்குறாங்க பரமதத்தன், ஆஹ் புனிதவதியாரினுடைய குடும்பத்தார், பரமதத்தனினுடைய குடும்பத்தார் அத்தனை பேருமே தான் கிளம்பி வந்திருக்காங்க. அத்தனை பேரும் கண்ணார பாக்குறாங்க. உடனே புனிதவதியார் அந்த ரூபம் கிடைச்ச உடனே அவர்களுக்கெல்லாம் வந்து இனிமே வந்து எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் ஒவ்வொரு தலமா போய் எம்பெருமான் சிவபெருமானை பாடி வழிபாடு பண்ணிட்டு கடைசியா நான் கைலாயத்துக்கும் போய் பெருமானை தரிசனம் பண்ணிட்டு பெருமானுக்கு பெருமானினுடைய காலடிக்கு கீழேயே நான் பாடி பெருமானினுடைய நடன கோலத்தை பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், இது இனிமே எனக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறார். அதே போல ஒவ்வொரு தலங்களுக்காக சென்று பாடி வழிபாடு செய்யறாரு. கைலாயத்தை பார்க்கணுமேன்னு பெருமான் கிட்ட வேண்டின உடனே அந்த ஒரு அடுத்த க்ஷணத்துல வந்து அவர் கைலாய மலையில போய் நிக்கிறார். கைலாய மலை அடிவாரத்துல போய் நிற்கும் பொழுது கைலாய மலையை அவர் பார்க்கிற பார்வையிலேயே அவர் வந்து அந்த கைலாய மலையே வந்து எம்பெருமான் சிவபெருமானினுடைய ரூபமாக அவருக்கு தெரியறதுனால இதுல கால் வச்சு மிதிச்சு நான் இந்த கைலாய மலையை ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைகீழா நடக்கிறார். தலையாலேயே நடந்து போறார். அப்படி தலைகீழா நடந்து தலையால நடந்து கஷ்டப்பட்டு வர்ற காரைக்கால் அம்மையார புனிதவதியை பார்த்து உடனே எம்பெருமான் சிவபெருமான் தரிசனம் கொடுத்து அம்மையே அப்படின்னு அழைக்கிறார். உடனே இவர் வந்து எழுந்திருச்சு, அம்மையேன்னு என்ன அழைச்சிங்களா, இந்த உலகை காக்கின்ற பெருமான் எம்பெருமான் சிவபெருமான் என்ன அம்மையேன்னு அழைச்சிட்டாராங்கிற சந்தோஷத்துல அவரை தரிசனம் பண்ணி அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. பெருமானும் உனக்கு என்ன வர வேணும்னு கேளு, இப்படி வந்து இந்த மாதிரி வந்து என்னை யாருமே பார்த்துக்கிட்டதில்ல, நான் இருக்கிற இந்த மலையவே மிதிக்க கூடாதுன்னு நினைச்சு நீ தலைகீழா நடந்து வந்தையே, அதனாலதான் நான் உன்னை அம்மையேன்னு அழைச்சேன்னு சொல்றாங்க. ஆஹ் ஒரு வரம் வேணும்னு கே கேளுன்னு கேட்ட உடனே காரைக்கால் அம்மையாரும் என்ன சொல்றாங்க, இனிமே வந்து நான் உன்னுடைய நான் உன்னை பாடிக்கிட்டே தான் இருக்கணும், உன்னுடைய திருநடன காட்சியை நிறைய சான்றோர்கள் எல்லாம் பார்த்த மாதிரி நானும் உன்னுடைய திருநடன காட்சியை பார்த்துக்கிட்டே இருக்கணும், நான் பாடணும், நீ திருநடனம் புரியணும், அதை பார்த்துக்கிட்டே உன்னுடைய காலு கீழேயே நான் இருக்கணும்னு வேண்டுறாங்க. அதே போலவே எம்பெருமான் சிவபெருமானும் அருளுகின்றார். நீ திருவாலங்காட்டிற்கு வா, அங்க நான் உனக்கு நடன காட்சியை தரிசனம் கொடுக்குறேன்னு சொல்லி திருவாலங்காட்டிற்கு போய் பெருமானை பாடி வழிபாடு பண்ணின உடனே திருநடன கோலத்தை காரைக்கால் அம்மையாருக்கு வழங்குகின்றார் எம்பெருமான் சிவபெருமான். இந்த சம்பவத்தை, அதாவது புனிதவதியார் சிவனடியாருக்கு, அதாவது எம்பெருமான் சிவபெருமானுக்கு மாங்கனிகள் படைத்த நிகழ்வை நினைவு கூறுகின்ற விதமாகத்தான் காரைக்காலில் விமரிசையா இந்த மாங்கனி திருவிழா நடத்தப்படுகின்றது. பிக்ஷாடனராக ஆனி மாதத்து பௌர்ணமியிலே வீதிகளிலே உலா வருகின்ற சிவபெருமானுக்கு மேல மக்கள் வந்து மாடியிலிருந்து நிறைய மாங்கனிகளை வீசுறாங்க. அந்த மாங்கனிகளை பெண்மணிகள் எல்லாம் வந்து தன்னுடைய முந்தானையில ஏந்தி பிடிச்சுக்கிட்டு அந்த மாங்கனியை வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிடுறாங்க. தன்னோட தனக்கு குழந்தை வரம் வேணும்னு வேண்டிக்கிட்டு சாப்பிடுறாங்க. அவர்கள் வேண்டுகின்ற வேண்டுதல்கள் அவர்களுக்கு கிடைக்கின்றது. எம்பெருமான் சிவபெருமான் தாயுமானவர். நம்ம என்ன கேட்டாலும் கண்டிப்பா நமக்கு தகுதி இருக்கின்ற பட்சத்திலே அவர் நமக்கு அருளுவார். இந்த நாளை தவற விடாம, இந்த வருஷம் ஜூலை மாதம் பத்தாம் தேதி ஆனி மாதத்து பௌர்ணமி வருகின்றது. இந்த நாளை தவற விடாதீங்க. நம்மளால காரைக்காலுக்கு போய் வழிபாடு பண்ண முடியல அப்படின்னாலும் கூட நம்முடைய வீட்டில இருந்தே காரைக்கால் அம்மையாரை மனதார நினைத்து எம்பெருமான் சிவபெருமானையும் மனதார நினைத்து வழிபாடு பண்ணலாம். கண்டிப்பாக எம்பெருமான் நாம் வேண்டிய வேண்டுதல்களுக்கு செவி சாய்ப்பார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.